Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Paradise. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ஸ்ரீலங்காவில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்ரீலங்கா எக்கனாமிக் கிரைசிஸ்ல மாட்டிட்டு இருந்த டைம்ல இந்த படத்தோட ஸ்டோரி நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ ரோஷன், ஹீரோயின் தர்ஷனா, இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸ். அவங்களோட ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஸ்ரீலங்கா போகிறாங்க. அங்கே போயிட்டு என்ன மாதிரி டூரிஸ்ட் பிளேஸை அவங்க பார்க்கலான்னு முடிவு பண்ணுறாங்கன்னா, ராமாயணத்தோட ஸ்டோரி நடந்ததாக சொல்லப்படுற இடங்களுக்கெல்லாம் ஒன் பை ஒன்னாக போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த டைமில் ஹீரோவுக்கு ஒரு குட் நியூஸ் வருது. அது என்னன்னா, அவர் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த நெட்ஃப்ளிக்ஸ் ப்ராஜெக்ட் ஒன்று அவருக்கு கிடைக்கிது. அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. உடனே அவர் ரெசார்ட்டில் ஒரு ரூம் எடுத்து அங்கே தங்குறாங்க. பக்கத்தில் ஹில் ஸ்டேஷன் மாரி இருக்க பிளேஸில். அங்கே ரெசார்ட்டில் தங்கியிருக்கப்ப மிட் நைட்டில் ஒரு கும்பல் கத்தி முனையில் அவங்களோட லேப்டாப், மொபைல் ஃபோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுறாங்க. ஹீரோ ரோஷன் ரொம்ப அப்செட் ஆயிடுறாரு. காரணம், அவரோட நெட்ஃப்ளிக்ஸ் ப்ராஜெக்டை லேப்டாப், மொபைல் இதெல்லாம் இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ அப்செட் ஆகிட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்னங்கிறத சொல்கிற படம் தான் Paradise. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். மேலோட்டமாக பார்த்தா ஒரு ஸ்டோரி பேஸ் லைனோட ஸ்க்ரீன் பிளே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் லேயர்ஸாக பார்த்தா வெவ்வேறு விஷயங்களை இந்த படத்தில் அழகாகவே ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. இலங்கையோட எக்கனாமிக் கிரைசிஸ் அந்த டைமில் எப்படி இருந்துச்சு, இலங்கையில் தமிழர்களை எந்த மாரி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றையும் வித்தியாசமாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஹீரோ ஹீரோயின் அவங்களுக்குள்ளே இருக்க வெளி உலகத்துக்கு பார்க்குறப்ப அவங்களோட ரிலேஷன்ஷிப் என்ன, அவங்களோட உள் அவங்களோட கேரக்டரை பேஸ் பண்ணி அவங்களுக்குள்ள இருக்க வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை போகிற போக்கில் அசால்ட்டாகவே இந்த படத்தில் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்க்ரீன் பிளே நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் பட்ட இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சுன்னே சொல்லுவேன். ரோஷன், தர்ஷனா, நெக்ஸ்ட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸராக வர ஒருத்தர், நெக்ஸ்ட்டு அவங்கள ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரையும் கைட் பண்ணுறவராக வர ஒரு டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ் எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் சின்ன சின்ன கேரக்டர் நடித்தவங்க கூட நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பாசிட்டிவானப்பட்டது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங். ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை நல்லாவே கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லுவேன். அந்த எக்கனாமிக் கிரைசிஸ் நடந்துட்டு இருந்த டைமில் ஸ்ரீலங்காவை ஒளிப்பதிவுங்கிற வகையில் ஓரளவு நல்லாவே காட்டியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை அழகாகவே கொடுத்துருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட எடிட்டிங் பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட எடிட்டிங்கை ஸ்ரீஹர் பிரசாத் பண்ணியிருக்காரு. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸில் அழகாகவே நமக்கு கொடுத்துருக்காரு. அடுத்த இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் பட்டுச்சு. இந்த படம் ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் தான், ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக லைட்டாக பெருசாக போகிற மாதிரி ஃபீலை உருவாக்குனுச்சு. காரணம் இது ஒரு ட்ராமா மூவி. ஸோ லைட்டாக ஒரு ஸ்லோனஸ் இந்த படத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்தோட டைரக்டர் பிரசன்ன விதனகே, அவர் ஒரு சிங்கள டைரக்டர், ஒரு மலையாள படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாவே பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். அதுக்காக அவருக்கும் அவரோட டீமுக்கும் ஒரு பாராட்டை கொடுக்கலாம். ஆனால் இந்த படம் எல்லாருக்குமான படம் கிடையாது. உங்களுக்கு மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற ட்ராமா மூவிஸ் பிடிக்கும், உலக சினிமாக்களில் ரிலீஸ் ஆகிற டிஃப்ரெண்ட்டான ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.